Hello friends, welcome to Maha Karthick channel. பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்தி நைஸாக அரைச்சி வச்சுக்கணுங்க, பேஸ்ட்டு மாதிரி. தக்காளி சேர்த்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே சேனல் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு இதுதான் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாம். நான் சாம்பார் தூள் தான் சேர்த்திருக்கேன். பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. கீரையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணல் வச்சுக்கலாம் ஸ்டவ்வில். வாணல் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், வெந்தயம், நசுக்குன பூண்டு இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நசுக்குன பூண்டு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்கின உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அது வந்து இதோட சேர்த்திக்கலாம். எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுட்டு இதோட தேவையான பாருங்கள் எப்படி நல்லா வருது, மஞ்சத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், உப்பு, இந்த நாலும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா வேக வைக்கணுங்க. ஓரங்களாக எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதி வரட்டும். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கீரை, பாலக்கீரை, அதுவும் இதோட சேர்த்திக்கலாம். இந்த மசாலாலாம் கீரை நல்லா கோட் ஆகணுங்க, நல்லா கொதிக்கணும்.
நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. பாருங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு கிரேவி நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இன்னும் சுண்டணுங்க. சைட்லெல்லாம் நல்லா எடுத்து விட்டு கலந்து விட்டீங்கன்ற பட்சத்தில் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அடிபிடிச்சிரும். பாலக்கீரை ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இது நல்லா ஊறுகாய் பதத்துக்கு சேஞ்ச் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ போட்டோம் இப்போ எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். பாலக்கீரை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம், கொஞ்சம் பாலக்கீரை தொக்கு, அப்பளம் வச்சுக்கலாம், 2 மோர் மிளகா வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். And thank you, bye, see you.